இதோ ஒரு ஆணி, இன்னொரு ஆணி. ஓ ஹலோ பூனை, நீ அழகாக இருக்கிறாய்.
என்ன?
சரி, போய்விடுவோம்.
ஹே, ஹலோ.
ஓ, என் பூனைக்கு கையிடாதே, நீ கெடுவன் நாய்.
நீ செய்.
ஓ, உன் நாய்களை என் சொத்து அருகே வைக்காதே. நான் ஓர் வேலியை அமைப்பேன். அப்படியே, இதுவே மிகச் சிறந்தது. சரின்னா கிலோயே, நம்ம வீடு ரொம்ப காலியாக இருக்குது. நாம இதை அலங்காரம் பண்ணணும். நிறம் தேர்வு பண்ணலாமா? என்ன நிறத்துல பிங்க் உங்களுக்கு அதிகமா பிடிக்கும்? அருமையான தேர்வு.
இந்த மென்மையான இளஞ்சிவப்பு நிறம் அருமையாக இருக்கிறது.
சரிதான். ஆமாம், நாங்கள் தயாராக இருக்கிறோம். உன் உதவிக்கு நன்றி குலோய். இது என்ன? கவனமாக இரு. கேட்டியும் நானும் வீட்டை ஊதிக்கொள்கிறோம். இது வேலை செய்தது. இன்னொரு பால் தோழி பண பயந்து வேண்டும். இது மிகுந்த மகிழ்ச்சி. மேலும் எங்கள் வீட்டும் அழகாக இருக்கிறது. அயல்வாசி, நீ என்னை தங்கிவிட்டாய். நான் உனக்கு ஓய்வை கொடுக்க முடியும். வாவ் குலோய், என்னை எதுவாக கொண்டு வந்தாய்? இவை மினுமினுக்கும் விட்டிறகுகள். இது நன்றாக இருக்கிறது. அவற்றை போட்டுவிடலாம். நான் அதை கூரையில் வைத்தேன். இது ஆனந்தமாக மினுமினுக்கிறது. இதை கொஞ்சம் வெட்டலாம். மிகச் சிறப்பு. நாம் வெளிச்சம் சேர்க்க வேண்டும். குலோய், நீ ஜீனியஸ். ஹலோ மைலி, இங்கு அனைத்தும் மிக அழகாக உள்ளது. நானும் ஏதோ நினைக்க வேண்டும். பார்ப்போம், எங்கே என் பூனை இருக்கிறாள்? அவளை கண்டுபிடிக்க வேண்டும். ஓம், இங்கே பாதச்சுவடுகள் உள்ளன. இதை நான் அண்ணிகத் தெரிகிறேன். ஓ இல்லை, அவள் மேற்கூரையில் இருக்கிறாள். உன்னை எப்படி வெளியே கொண்டு வருவேன்?
விவசாயம் இங்கே. ஓ, கண்டிப்பாக. உடனே உங்களை நாங்கள் உதவுவோம். உங்கள் சிறிய பூனைவிற்கு உதவுவோம். ஹா ஹா, இங்கே வந்து கொஞ்சம் பூனை பூனை.
இவின்னி அல்ரோஸ்னர்.
இல்லை, நான் இதை பார்க்க முடியாது. என் பூனைக்குட்டி, நீ அவளை காப்பாத்தின.
ஆ, நானும் சலுகையாக இருக்கின்றேன். ஆக பத்தாளர் வேலை எளிதில் செய்யக்கூடியதல்ல.
எப்பொழுதும் அதை மீண்டும் செய்யாதே. சரி, நீ என்னை அச்சுறுத்தினாய் நண்பா. என்ன செய்ய வேண்டும் என்பதை எனக்கு தெரியும். ஒரு யோசனை எனக்கு வந்தது. நம்முடைய வீட்டில ஒரு சில அழகான விலங்கு ஸ்டிக்கர்களை வைத்து விடுகிறேன். பார்க்கின்றாயா? ஒரு மீன், ஒரு பறவை, ஒரு சுண்டெலி. அற்புதம். சரி, என்ன நடந்தது? எதிர் என்ன அது? எனக்கு அது தேவையில்லை. இது என்ன? ஓ ஹூ, இப்போது இது என் மிருதுவான நண்பருக்கான மிருதுவான எலும்பாக உள்ளது.
அழகாக இருக்கிறது. க்ளோ, எனக்கு ஒரு அற்புதமான யோசனை வந்தது. வீட்டின் முன்னால் ஒரு பகுதியை அமைப்போம். உனக்கு ஒரு சிறப்பு சேகோசிட் ஐ வைப்போம். உனது உணவு அதில் நேரடியாக வந்து பிறப்பதை பார். நீ இப்போது சாப்பிடலாம். மற்ற அனைத்தையும் அலங்கரிப்பதை தொடர்கிறேன். இது மிகவும் அழகாக தெரிகிறது. சிறிது ஓய்வு எடுத்துக்கொள்ளலாம். சில படங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். தயார். எனக்கு இன்னும் ஒரு சிந்தனை வந்தது.
வாங்க.
புல்வெளியை அலங்கரிப்பேன். எனக்கு எல்லா தேவையானதும் உள்ளது. ஆனால் என் பூனைக்கான கார்டு எங்க வைத்தால்? ஓ, அது சரியான இடம். மற்றும் உங்களின் படத்தை இங்கே பொதிந்து வைக்கலாம். இங்கு யார் வசிக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். அது நம்ப முடியாதது. இப்போது நான் ஒரு புத்தகம் படிக்க முடியும். நல்ல தூக்கம் பெறுங்கள். இது என்ன? வாவ், எங்கள் தியாகுப்புகள். என்னுடைய தியாகுப்பு வந்துட்டது. ஓ, நீ இன்னும் வந்தியா? என்ன?
என்னாச்சு?
இங்கே என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். இங்கே கூண்கள் உள்ளன. அருமையாக இருக்கிறது. எனது நாய் க்ளோவிக்காக ஒரு விளையாட்டு மைதானம் உருவாக்க முடிவு செய்தேன். அவள் இங்கே ஓடுவாள். நான் அவளை பழக்குவேன். அமேசான் ஏற்கனவே அனைத்தையும் கொண்டு வந்துவிட்டது. பாரு க்ளோ, நாம் ஒன்றாக பயிற்சி செய்வோம். இதேயா என்னுடைய மற்றும் நாம் தியாடங்கலாம். குலோய், ஹூம், இதுவேயா வேலை செய்யவில்லை. வாங்க, அது விசித்திரமாக இருக்கிறது. பாரு, அது இப்படித்தான் செய்யணும். ஓ, பாருங்கள், அது எளிது. புரிந்ததா? இங்கே யார்தான் யாரை பயிற்சி அளிக்கிறார்? இது உனக்கு முக்கியமில்லை. சரி, நான் உன்னை பிரச்சனையில் அடங்கவில்லை என்றால் பரவாயில்லை. இதோ என்னிடம் என்ன இருக்கிறது என்பதை பார்ப்போம். என் பூனைக்கு ஒரு புதிய வீடு. நான் ஒழுங்கு செய்து விடுவேன். அழகு. ஓ, அவள் பெட்டிகளில் ஒன்றில் இருக்கிறாள். நாம் இப்போது கிளம்ப வேண்டும். மழையிலிருந்து வீட்டில் மறைவோம். எங்களுக்கு என்ன செய்ய போகிறோம் என்று எனக்கு தெரியும். நாங்கள் அறையை அலங்கரிப்போம். முதல் தடவையாக சுவர்களை அலங்கரிப்போம். அதன் பிறகு நாட்டு கம்பளியை. இது மிக சிறந்தது. எந்த இடத்திலும் மென்மையானதும் வசதியானதும் உள்ளது. இந்த பரப்பையும் இந்த சிறிய நாற்காலியையும் பாருங்களேன், எவ்வளவு அழகாக இருக்கிறது. என்னை கவர்கிறது. மேலும் உன்னுடைய இன்னொரு படம். சிரிப்பு குளோ, நீ அருமையாக இருக்கிறாய். சழகிலிரு.
என் சிறந்த சிறிய நண்பனே, இதுவே கோய கோய அறை அலங்காரம். நான் உன்னை நேசிக்கிறேன். மியாவின் தடத்தை கொண்ட ஒரு அழகான கம்பளம் கண்டுபிடித்தேன். அதை தரையில போடுவோம். மியாவிங்களே, உங்களுக்கு இது பிடிக்கிறதா? சரி, நான் சுவர்களில் ஒரு ஏணி இணைக்கலாம். இதை பக்கவாட்டில் உள்ளே வைக்கிறேன். இந்த சுவரிலேயே உங்களுக்கென ஒரே இடம் இருக்கும். நீங்கள் இங்கே நடந்து மகிழ்ச்சியாக இருக்கலாம். உங்கள் நகங்களை கூர்மேலானவற்றால் அறுப்பதற்கும் தொப்புள் கட்டிப்படுத்து ஒரு தூக்கம் என்னும் அளவிற்கு நீள்வதற்கும் இது சிறந்த இடமாயிருக்கும். செல்ஃபி மிகுந்த முயற்சி செய்கிறாள். எல்லாத்தையும் நீ விரும்புவதை நான் அறிவேன் நண்பா. நான் அதிசயமான வகையில் சில விஷயங்களை வடிவமைத்திருக்கிறேன். நன்றாக, இது உங்கள் உணவுக்கான ஒரு சிறப்பு ஸ்லைட் தான். நான் இங்கே வைத்தேன். அது கீழே சரிவாக செல்கிறது. நீங்களும் அதை தின்னலாம். அது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது.
நான் இப்பொழுது ஓவியம் வரைய BKH.
உன்னுடைய உருவப்படம் முடிஞ்சிட்டது. என்ன என்ன நினைக்கிறாய்? இது ரொம்ப அழகாக இருக்கிறது. நாங்கள் எங்கள் திறமையை முழுமையாக வெளிப்படுத்தினோம். நீங்கள் ஒரு பார்த்தளிக்க பாத்திரம். பூனை, Love you.
என்ன?
நான் உன்னை காதலிக்கிறேன் குலோய்.
நல்ல நாளாக இருக்கட்டும்.
மிகவும் நன்றி. காணொளிகளை தவற விடாமல் காண லைக் பண்ணி சேனலுக்கு சந்தா கொள்ளுங்கள். ஒவ்வொரு சொல்லும் பின்னூட்டத்தில் எழுதுங்கள். உங்களுக்கு பூனைகள் பிடிக்குமா அல்லது நாய்கள் பிடிக்குமா? உங்களிடம் ஒரு செல்லப்பிராணி இருந்தால் அதை பகிருங்கள்.
கமெண்டிகளில் அவர்களின் பெயர் என்ன?
உங்களை சங்கமிக்க நேரம்.